கண்ணன் ஓகே தொட்டி தங்கம்.
அம்மா அமுக்கியாச்சுமா.
அமுக்கிட்டியா? சரி, கொஞ்ச நேரம் காத்துட்டு உன்னை நான் சொல்லுவேன், நீ அப்ப பேசினா போறோம், சரியா? தங்கச்சி பாப்பாவை அண்ணன் அனுப்பிடி. தங்கச்சி பாப்பாவை அம்மா கிட்ட அனுப்பிடு. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று 410ஆம் நாளும் தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமமாகவும் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் முப்பெரும் வழிகளால் தமிழினை வளர்த்துக் கொண்டே இருக்கும் எமது மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு, தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டே இருக்கும் அத்தனை உறவுகளுக்கு என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டே, Tamilalayam சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி இன்று 410ஆம் நாளில் ஒரு சிறந்த பேச்சாளர் நாளை உலக சாதனைக்காக நிஷாந்த் என்பவர் கோயம்புத்தூரிலிருந்து நம்முடன் இணைந்துள்ளார். குழந்தை 4ஆம் வகுப்பே படிக்கக்கூடிய குழந்தை, அகவை 9 ஆனாலும் குழந்தையை Tamilalayam சிறார்களம் சார்பாக வருக வருக வரவேற்று மகிழ்ந்து, நாட்டிற்காக பாடுபட்டு உழைத்த நாட்டில் விடுதலை போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் நம்முடைய நாடானது அரும்பாடுபட்டு விடுதலை பெற்ற தருணத்தில் ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பாடல்களை பாடி மகிழ்ந்தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அப்படிப்பட்ட நம்முடைய நாடு விடுதலை அடைந்த பிறகு மக்கள் எங்கனம் ஆனந்த கூத்து ஆடினார்கள் என்பதை நம்முடைய நாடு விடுதலை அடைந்த பிறகு நாட்டு தேச விடுதலை பாடல்களை பாடுவதற்காக இணைந்துள்ளமையால் நிஷாந்த் அவர்களை வரவேற்று இந்த இடமானது நிஷாந்திடம் கொடுக்கப்படுகிறது. நிஷாந்த், நல்லா பேசுங்க.
வணக்கம் அம்மா. தமிழாளர் சிறார் களத்துக்கும் வணக்கம். அந்த மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க.
அம்மா.
பாடு கண்ணு, பாடு.
அந்த வானமெட்ட சொல்லு வந்தே மாதர், பூமி எங்கு சொல்லு வந்தே தரம், தேசியத்தின் முழக்கம் கேக்குதே, சேட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, சேட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம் இரு வார்த்தையில் எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா. அந்த வானமெட்ட சொல்லு வந்தே மாதர், பூமி எங்கு சொல் வந்தே மாதரம், தேசத்தின் முழக்கம் கேக்குது, எட்டும் திரும்பி பார்க்குது. என் தேசத்தின் முழக்கம் கேக்குது, எட்டும் திரும்பி பார்க்குது. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம் இரு வார்த்தை எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா. பூவண்ணமாக சிதறு, பூவானமாக பரவு, இது அல்ல இல்ல அளவு விக்கணும் நமது சிந்திய ரத்தமெல்லாம் காவியாகி படைநாணையில் பூர்த்த வீரம் வெண்மையாகி சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி ஆகி அசூர சக்கர பறக்குதடா, காணும் கண்களை பறிக்குதடா. எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா. இந்த நாளை மறந்து கூட இருந்தீர், இந்த நாளை மறந்த நீ இருந்தீர், இந்த நாளை மறந்த கூட, இந்த நாளை மறந்த நீ இருந்து. மண்ணை காப்போம் வித்தம், இது விண்ணை பொழக்கும் சத்தம். மண்ணை காப்போம் வித்தம், இது விண்ணை பொழக்கும் சத்தம். எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா. விட்ட சொல்லு வந்தே மாதர், பூமி எங்கு சொல்லு வந்தே தரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். எங்கள் மொழிகள நூறு, வந்த வழிகளும் வேறு, நினைத்ததும் யாரு, அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உலகனில் உன்னை வை உயிராக காப்பான், எங்கள் உலகனில் உன்னை வைத்து கொன்று சேர்ப்போம். சுவாசம் எங்கு நேசம் காட்டும் தாய், உனது மடியில் தவள நாங்கள் செய். 100 கோடி தாண்டு சென்று விட்டோம், கோடி மகிழிட்ட மன்ன கொடிய நெஞ்சில் நெஞ்சில் நெஞ்சமெல்லாம் முன்னை எழுதி வைத்து இமய குமரி நாங்கள் கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா.
அந்த வானமெட்ட சொல்லுவந்தே தரம் பூமி எங்கு சொல்லுவந்தே மாத தேசத்தின் முழக்கம் கேக்குது, செய்யட்டும் திரும்பி பார்க்குது. என் தேசத்தின் முழக்கம் கேக்குது, செய்யட்டும் திரும்பி பார்க்குது. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம் இரு வார்த்தையில் எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா. நன்றி, வணக்கம்.
விஷாந்த்
அம்மா,
பெரிய பாடல் அழகா பாடியிருக்கிற கண்ணு.
சரிம்மா, நன்றிம்மா.
சிறப்புடா கண்ணு, ரொம்ப அழகா பாடியிருக்கிறேன். எத்தனை நல்ல நீண்ட இல்ல ஒரே ஒரு மறுபடியும் சுதந்திர காற்றின் தாகம், அது மறுபடியும் பாடுங்க.
சுதந்திர காற்றில் தேசம் பசுமையாகி யாகி அசூர சக்கர பறக்குதடா, காணும் கண்கள் பறிக்கிறடா. எனதிந்தியா, எனதிந்தியா, எனதிந்தியா. எங்கள் மொழிகளும் நூறு, அந்த வழிகளும் வேறு, இது நினைத்ததும் யாரு, அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உடல் கண்ணில் வைத்து உயிராக காப்போம்.
சொல்லு கண்ணு, பாடுங்க பாடுங்க.
எங்கள் உடல் கண்ணில் உன்னை உயிராக காப்போம். எங்கள் உடல் உலகெங்கும் கொன்று சேர்ப்போம். சுவாசம் எங்க நேசம் காட்டும் தாய், உனது மடியில் தவறு நாங்கள் செய். 100 கோடி தாண்டி சென்று விட்டோம், 2 கோடி மகிழிட்டோம். மண்ண கொடிய நெஞ்சு நெஞ்சில் தை நெஞ்சமெல்லாம் முன்னை எழுதி வை. நீமயம் குமரி நாங்கள் கையை கோர்த்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா. அந்த வானமிட்ட செல்வந்தே தரம் பூமியங் செல்வன் மாதரம் தேசத்தின் முழக்கம் கேக்குது, செய்யட்டும் திரும்பி பார்க்குது. என் தேசத்தின் முழக்கம் கேக்குது, செய்யட்டும் திரும்பி பார்க்கு. ஒரு ரௌதிரம் ஒரு சரித்திரம் இரு வார்த்தை எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா, எனது இந்தியா.
சிறப்புடா கண்ணு, சிறப்பு. ரெண்டு தடவை கேட்ட ரெண்டு தடவை ரொம்ப அழகா பாடிட்டீங்க. சரி, நம்ம நாடு எப்ப கண்ணு விடுதலை வாங்கியது தெரியுமா?
எந்த வருஷம்?
1947.
எந்த மாசம்?
ஆகஸ்ட் 15.
அப்போ சரி, அப்ப நம்ம நாடு என்னாச்சு?
சுதந்திர போராட்டம்.
சுதந்திரம் கிடைச்சது. குடியரசு தினம் எப்ப ஆச்சு தெரியுமா?
1940 50.
சரி, எந்த மாசம்?
ஆகஸ்ட் 15.
ஜெய் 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 ஜனவரி, ஜனவரி மாதம்
ஜனவரி.
26ஆம் தேதி. சரி, நம்ம நாட்டுக்காக பாடுபட்ட தேச தலைவர்கள் யாரெல்லாம் உனக்கு தெரியும்?
மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, காமராஜர், பாரதியார்.
கொடிய ஒருத்தர் கையிலேயே புடிச்சிட்டு இருந்தாரு, அவர் பேர் என்ன? கொடியை கீழே விட மாட்டேன்னு சொல்லி மண்டையில எல்லாம் கையால் அடிச்சு ரத்தம் வந்து கீழே விழுந்த போது கொடியை தூக்கி பிடிச்சிட்டே இருந்தாரே, அவர் யார் தெரியுமா? கொடி காத்த
கொடிகாத்த பறந்தார்.
கொடி காத்த
குமரன்.
சிறப்பு. அவர் யாரு? கொடி காத்த குமரன். சரியா? காந்தியடிகள் என்ன பண்ணார் நம்ம நாட்டுக்காக?
போர் பண்ணாங்க.
நான் போட்டுக்கிறேன். போராடினாங்களா?
ஆமா.
போராடினாங்களா? சரி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்ன பண்ணாரு? என்ன எழுதினார் அவரு நம்ம நாடு விடுதலைக்காக?
கொடி.
கவிதைகள்லாம் எழுதினார் இல்லையா? உனக்கு பாரதியார் கவிதை தெரியுமா? ஏதாவது பாரதியார் பற்றி தெரியுமா உனக்கு? ஓடி விளையாடு பாப்பா.
நீ ஓய்ந்திருக்காத பாப்பா, கூலி கூடி விளையாடு பாப்பா, குழந்தையை வையாது பாப்பா,
அப்புறம்
மாலையில் விழுந்த வேளையில்
காலை எழுந்தவுடன்
நினைவில் விளையாட்டு.
காலை எழுந்தவுடன் என்ன செய்யணும்? காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல விளையாட்டு இல்லையா? சரி, சிறப்பு. இந்த பாட்டு யார் எழுதி கொடுத்தாங்க? இப்ப தேசத்தின் முழக்கம் கேட்குது, இந்த பாட்டு யார் எழுதி கொடுத்தாங்க?
அம்மா, எங்க அம்மா எழுதி கொடுத்தாங்க.
அம்மா எழுதி கொடுத்தாங்களா? அம்மாவுக்கு பாராட்டு சொல்லணுமா, உனக்கு பாராட்டுகள் சொல்லணுமா?
ரெண்டு பேருக்குமே.
சூப்பர், வெரி குட். அப்படியே கை கொடுங்க அம்மாவுக்கு.
நல்ல வேகமா கொடுங்க. அப்ப ரெண்டு பேரும் பாராட்டுகள் சொல்லணும். அப்ப உங்க ஆசிரியர் பெருந்தகையருக்கு, அந்த டீச்சருக்கு அவங்களுக்கு தானே சொல்லணும். ரேவதி மேடம் அவங்களுக்கு தானே சொல்லணும். இப்ப 3 பேருக்கு தானே சொல்லணும் இல்லையா? சரி, சிறப்பு. நீ மறுபடியும் எப்ப பேசுவீங்க தமிழாலயம் சிறார் களத்துல?
அம்மா அடுத்த மாசமா.
அடுத்த மாசம் நான் வந்து நீ பதிவிடுவேன். ஒரு மாசம் ஒரு தேதி நீ பதிவு பண்ணிக்கணும், சரியா? அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் நேரம் பேசணும்.
ஓகேம்மா.
ஆனா நீ நல்லா பேசுற, நல்லா அழகா பாட்டு பாடுற, நல்லா அழகா பேசுற, இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்து பேசணும், சரியா கண்ணா? சரியா? மிக சிறப்பு. தமிழாலயம் சிறார் களத்தில் இன்று 410ஆம் நாளின் நாளை உலக சாதனை நோக்கி சிறந்த பேச்சாளர் நிஷாந்த் அவர்கள் கோயம்புத்தூரிலிருந்து நம்முடன் இணைந்தார்கள். பாடுபட்டு கிடைத்த நம்முடைய நாடு பாங்கான முறையில் கொடியசைத்து கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த அழகிய தருணத்தில் தேசத்தின் முழக்கம் கேட்பதாகவும் மூவர்ண கொடி பறக்கும் ரகசியத்தினையும் சுதந்திர தாகம் அடைந்த முறையையும் அசோக சக்கரம் பறக்கும் விதத்தையும் ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தினையும் அதனை மீட்பதற்காக நாம் பாடுபட்டு தேடி கிடைத்த விடுதலையையும் சிறப்பான முறையில் கவிதையினை மூலம் கூறி பாடலினையும் கூறி மகாத்மா காந்தி அடிகளை பற்றியும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றியும் கொடிக்காத்த குமரன் திருப்பூர் குமரன் பெருமைகளையும் சிறப்பாக கூறி இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொடுத்த குழந்தை நிஷாந்த் அவர்களுக்கு தமிழாலயம் சிறார் களம் சார்பாகவும் மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் மென்மேலும் பற்பல பெருமைகளை பெறுவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து இந்த நாளை மிக முடித்து நாளை மற்றொரு சிறந்த பேச்சாளர்கள் உங்கள் முன் சந்திக்கிறேன் என்று கூறி இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி நிஷாந்த், நன்றி ஐயா, நன்றி உறவுகளே, நன்றி.
வணக்கம் அம்மா. நன்றி ஐயா.